லஞ்சம் கொடுத்து இரட்டை இலையை பெற்று OPS அணியை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தனர். அதை அம்மாவின் ஆத்மாவும் ஆவியும் பழிவாங்கி விட்டதென OPS அணியைச் சேர்ந்த பொன்னையன் கூறியுள்ளார். OPS அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பொன்னையன் இன்று நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக TTV Dinakaran லஞ்சம் கொடுக்க முயன்றது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு தேர்தல் ஆணையத்துக்கே லஞ்சம் கொடுக்க முயன்றுள்ளார். இது ஒரு கிரிமினல் நடவடிக்கையாகும். எனவே தினகரனை கைது செய்திருப்பது சரியான நடவடிக்கையே. மேலும் இந்த விவகாரத்தில் புலனாய்வு செய்து உண்மைகளை அதிகாரிகள் வெளிக்கொண்டு வர வேண்டும். தேர்தல் ஆணையத்துக்கே லஞ்சம் கொடுக்க முயன்று சசிகலா குடும்பத்தினர் தமிழ்நாட்டுக்கே ஒரு தலைகுனிவையும் மானக்கேடையும் ஏற்படுத்திவிட்டனர். லஞ்சம் கொடுத்து இரட்டை இலை சின்னத்தை பெற்று OPS அணியை அழிக்க வேண்டும் என்று நினைத்தனர். அதை அம்மாவின் ஆத்மாவும் ஆவியும் பார்த்து கொண்டிருக்காமல் பழிவாங்கி விட்டது. இதனால் OPS அணி தொண்டர்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். நேர்மையும் சத்தியமும் சட்டத்தின் நீதியும் வென்றுவிட்டது. ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோதே போயஸ் தோட்டத்தில் இருந்தும் கட்சியிலிருந்தும் தினகரன் உள்ளிட்ட சசிகலா குடும்பத்தினர் விரட்டப்பட்டுள்ளனர். கட்சியையும் ஆட்சியையும் கைப்பற்ற வேண்டும், அம்மாவின் இடத்தை பிடிக்க வேண்டும் என கருதி இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். அதிமுகவின் இரு அணிகளும் அம்மாவின் தொண்டர்களும் ஒன்றாக இணைய வேண்டும் என்பதுதான் OPS உள்ளிட்ட அனைவரின் விருப்பமாகும். கட்சியிலிருந்து சசிகலா, தினகரன் உள்ளிட்ட மன்னார்குடி குடும்பத்தை விரட்ட வேண்டும். பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டி சசிகலா குடும்பத்தை நீக்க வேண்டும். உடல்நலக் குறைவு ஏற்பட்டு அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்வதற்கு முன்பு அம்மாவுக்கு தேவையற்ற மருந்துகள் செலுத்தப்பட்டுள்ளது. அது ஸ்லோ பாய்சன் போன்றது. அதனால் எத்தகைய சிகிச்சை அளித்தும் குணப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. அம்மா மரணத்தில் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் சந்தேகம் உள்ளது. எனவே அவரது மரணம் குறித்து CBI விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். எனவே பேச்சுவார்த்தைக்கு இந்த இரண்டு நிபந்தனைகளை மட்டுமே விதித்திருக்கிறோம். மன்னார்குடி குடும்பத்தால் ஆட்சி பீடத்திற்கு வந்தவர்கள்தான் தினகரன் பின்னால் உள்ளனர். OPS அணிக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இவ்வாறு அவர் கூறினார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.